பட்டினி கிடந்து நோன்பு நொறுக்கிறோம் ஒரு மாச காலம். எங்க தாய்மொழியில தான் அந்த விரதம் இருப்போம். அப்படியே இறைவா உனக்காக வேண்டி நாங்கள் நோன்பு நொறுக்கிறோம்னு மனசுல எண்ணிக்கொள்வோம். அரபில என்ன Tamil ல தான் நாங்க எண்ணிக்கொள்வோம். அப்ப ஹஜ்ஜிக்கு போறோம், அப்படிதான் நாங்க எண்ணிக்கொள்வோம். அப்ப பிரார்த்தனை செய்யறோம், எங்க மொழியில தான் கடவுள்கிட்ட பேசுவோம். எல்லா பாஷையும் கடவுளுக்கு தெரியும் நாங்க நம்பணும். அரபில போய் கேட்டா தான் கடவுளுக்கு தெரியும் நாங்க நம்ப கூடாது. அதனாலதான் ஒன்னு ரெண்டு விஷயங்கள் அப்படி இருக்கே தவிர அனைவரும் யூனிஃபார்ம்ங்கிற விஷயத்தை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா மொழி ஒரு முக்கியம் கிடையாது. அவரவர் மொழிக்கு அவரவருக்கு முக்கியத்துவம் Islam கொடுத்திருக்குது. இப்படி விளங்கிட்டா குழப்பம் வராது.
என் பேர் Sathyaseelan, Pudukkottai Mahatma arts and science காலேஜில் பிபிஏ செகண்ட் இயர் படிக்கிறேன். நான்
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளியா சொல்லுங்க.
ஒரு இந்துவா இருந்துக்கிட்டு ஹஜ் பயணம் வரலாமா? ஹஜ்.
இந்துவாக இருந்து கொண்டு ஹஜ்ஜிக்கு போறாங்கல்ல முஸ்லிம்கள், மக்காவுக்கு போறாங்கல்ல புனித யாத்திரை, இந்துவா இருந்து கொண்டு போகலாமா அப்படிங்கிறார். முதல்ல Islam த்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பேஸ் என்னன்னு கேட்டா, ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கையில உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். உண்மை என்ன உண்மை? அதாவது இந்துன்னா இந்துல உண்மையாளராக இருக்கணும், முஸ்லிம்னா முஸ்லிம்ல உண்மையாளராக இருக்கணும், கிறிஸ்துவர்னா அதுல அவருக்கு உண்மையாளராக இருக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது. அதுல கடவுள் விஷயத்துல பொய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்ங்கிற ஒரு கடவுளை தவிர யாரும் இல்லை. இது Islam த்தினுடைய பேசிக். அதான் Islam த்துல எங்களுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரே ஒருத்தன் தான் கடவுள், அதான் ஏத்துக்கிறணும். இந்து மதத்துல அப்படி சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு அப்படி இல்லை. உங்களுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒரு பக்கத்துல சொன்னாலும் நீங்கள் நிறைய தெய்வங்களை என்ன செய்யலாம், வழிபடலாம். குல தெய்வம் வச்சு வழிபடலாம், ஒரு ஒரு சமுதாயத்துக்கு தெய்வங்களை வைத்து வழிபடலாம், ஒரு சமுதாயமே பல தெய்வங்களை வைத்து வழிபடலாம். காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள், படைக்கிறதுக்கு ஒரு கடவுள், இன்னென்ன கோரிக்கைகளுக்கு இன்னென்ன மாதிரியான கடவுள் என்றெல்லாம் உங்க மதத்தில் அனுமதி இருக்கிறது. அப்ப வந்து இப்ப இது ரெண்டும் சேருமா? இது ரெண்டும் சேராது. அது அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுங்கிறதும் எதையும் வணங்கலாங்கிறதும் ரெண்டு நேருக்கு முரணான ஒரு விஷயம். இதை நம்புனா அதை நம்ப இயலாது, அதை நம்பினா இதை நம்ப இயலாது. உண்மையாக நம்ம இருக்க முடியாது. ஒருத்தர் வந்து இதை ஏற்றுக்கொண்டால், எதை ஏற்றுக்கொள்றாரு? அல்லாஹ் மட்டும்தான் கடவுள் என்று சொன்னால் இதை ஏத்துக்கிற இயலாது. எது வேணாலும் நான் கடவுளை நாங்க நிறைய வச்சுக்கிறோம்னு சொன்னா இதை ஏத்துக்கிற இயலாது. ரெண்டு நேர் முரணானது. அப்ப ஒருத்தர் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உட்கார்ந்து இருப்பதும் நிக்கிறதும் நேர் முரணானது. உட்கார்ந்து இருக்கும் போதே நிக்க இயலுமா? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நிக்கலாம், நேரம் மாறிக்கிட்டா முரணாவாது. ஒரே நேரத்திலேயே நான் உட்கார்ந்து கொண்டும் அதே நேரத்தில் நின்று கொண்டும் இருக்கிறேன் யாராவது ஒத்துக்குருவாங்களா? ஏன்பா நல்லா தானே இருந்தேன்னு கேட்பாங்க. ஒரே நேரத்தில் சாப்பிட்டு கொண்டும் சாப்பிடாமல் இருக்கிறேன்னா அது முடியாது. வழங்குதா? அது சாத்தியப்படாது. சும்மா பாட்டுக்கு கவிதைக்கு வேண்டாம் நான் சிரித்து கொண்டு அழுகிறேன்னு சொல்லலாம். சிரிச்சு அழுவ முடியாது, அழுதா சிரிக்க முடியாது. சும்மா பாட்டுக்கு கவிதைக்கு என்ன செய்யலாம், அப்படி ஒரு டயலாக் எழுதலாமே தவிர முரணான ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்கவே நடக்காது. வழங்குதா? ஆரோக்கியமா இருந்துகிட்டே நோயாளியா இருக்கிறான்னு சொல்ல இயலாது. நோயாளியா இருந்தா ஆரோக்கியமா இல்ல, ஆரோக்கியமா இருந்தா நோயாளியா இல்ல, அப்படிதான் சொல்லணும். இவருக்கு புள்ள இருந்து கொண்டே புள்ள இல்லை சொல்ல இயலுமா? இவருக்கு புள்ள இருக்குது ஆனால் புள்ள இல்லை இப்படி சொல்ல இயலுமா? சொன்னா என்ன செய்வோம்? அது காமெடியில வேண்டா சொல்லலாம், வரும் வராதுன்னு போடுவாங்கல்ல, அது வந்து காமெடிக்கு சரியா வரும். வரும்டா வரும், வராதுன்னா வராது. அப்ப அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லைன்னு சொன்னா அதுல உண்மையா இருக்கணும். இல்ல நிறைய இருக்கலாம்னா அதுல உண்மையா இருக்கணும். இப்ப அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு வருவோம். ஹஜ்ஜிங்கிறது என்ன? அகில உலகத்தையும் படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனை வணங்குவதற்காக வேண்டி கட்டப்பட்ட முதல் ஆலயம் அந்த ஆலயம். அந்த இறைவனை வணங்க நான் போறேன், அதான் அந்த ஹஜ்ஜிக்கு அர்த்தம். அந்த அர்த்தத்துல நீங்க போற அந்த இந்த அர்த்தம் இருக்க முடியாது. எந்த அர்த்தம்? நாங்க நிறைய பேர் கடவுளை வச்சிருப்போம், அதுல அவரு ஒண்ணு இருந்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பொய் சொல்றோம்னு அர்த்தம். அப்ப கடவுளுக்கு உள்ளத்துல உள்ளலாம் தெரியும், கடவுளுக்கு வந்து வெளியில உள்ளது மட்டும் தெரியாது, மனசுல நினைக்கிறதெல்லாம் தெரியும். அப்ப அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்? ஆஹா, நம்ம வந்து நிறைய தெய்வம் இருக்கலாம் நம்ம நினைக்கிறோம், அது ஒரு தெய்வத்தை தான் வணங்கணும்னா தான் வரணும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அதை ஏத்துக்கிட்டா தான் அதுக்கு போகணும், அதை ஏத்துக்கிறா இங்கிட்டு தான் வரணும்னு விளங்கிட்டோம்னா குழப்பம் வராது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நடிக்க வேணாம், இறைவன் விஷயம் நடிக்க வேணாம். எனக்கு வந்து நிறைய தெய்வம் தான் கரெக்ட்னு தெரிஞ்சா நான் அதுல உறுதியா இருந்துக்கணும். இல்ல இல்ல ஒண்ணுதான் கரெக்ட்னா அதுல உறுதியா இருந்துக்கணும். நம்ம எந்த நம்பிக்கையில் இருக்கிறோமோ அதுல அவரவர்கள் உறுதியா இருக்கணும், அவங்களே அவங்களுக்கு முரண்பற்றக்கூடாது என்கிற வகையில் தான் ஒரே ஒரு இறைவன் தான் என்று ஏற்றுக்கொண்டா தான் அவங்க என்ன செய்யணும், அந்த ஹஜ்ஜிக்கு வர முடியும். இல்லாட்டி பொய்யா போய் அது ஹஜ் ஆகாது. அதான் விஷயம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன். எனது பெயர் அருள் சவரிநாதன். நான் தொடக்கப்பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். ரமலான் மாதத்திலே நோன்பு நோட்கப்படுகிறது. அது கடமையாகத்தான் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் 30 நாட்கள் உண்ணா நோன்பு இருக்கிறார்கள். ஏழைகளுக்கு சக்காத்து என்று சொல்லக்கூடிய உதவிகளை செய்கிறார்கள். உங்கள் மதத்திலே ஒன்று இருக்கிறது, ஒரு கைக்கு செய்வது அடுத்த மறு கைக்கு செய்யக்கூடாது, அதாவது வலக்கைக்கு செய்தால் இடக்கைக்கு தெரியக்கூடாது என்று. ஆனால் நான் பார்க்கிற போதெல்லாம் இந்த 28ஆம் நோன்பு அன்றைக்கு பெருவாரியான முஸ்லிம்கள் ஜக்காத்து வழங்குகிறார்கள். அதிலே பிச்சை எடுப்பதை போல நான் பார்க்கிறேன். இந்த அவல நிலை மாற வேண்டும். இதற்கு ஐயா நீங்கள் சரியான வழியை இந்த மக்களுக்கு நீங்கள் புகட்ட வேண்டும். அதன் வாயிலாக உலகத் தமிழர்கள், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது கடமையாகத்தான் இருக்கிறது. காலையில் 4:30 மணிக்கு எழுந்திருக்கிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள், கடமையை சரியாக செய்கிறார்கள். ஆனால் அந்த நேரங்களிலே இறைவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் யாரும் செய்வது கிடையாது. நான் பயங்கரமாக குற்றச்சாட்டை உங்கள் முன்னாலே வைக்க விரும்புகிறேன்.
மதியம் 6 மணிக்கு, 6:10, 6:20க்கு நேரங்கள் மாறும். அப்பொழுது பாங்கிலிருந்து பள்ளிவாசல்ல இருந்து அல்லாஹும்ம லக சம்து வபிக்க ஆமந்து வ அலைக்க தவக்கல்து வலா ரசூலிக்க அப்தரத்து உத்த கப்பல் மின்னீன். யா அல்லாஹ், உனக்காக நோன்பு வைத்தேன், உன் மீது விசுவாசம் கொண்டேன், இந்த நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் என்ற செய்தியினை கேட்ட பிறகு அவர்களுடைய சந்தோஷம் இன்றைக்கு ஒரு நாள் முடிந்து விட்டது. இனி நாம் எப்படி 29 நாட்களை கடக்கிறோம் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஒழிய, நோம்பினுடைய அடையாளம் என்ன, நோன்பு ஏன் வைக்கிறோம், சக்காத்து எப்படி வழங்கப்பட வேண்டும், இல்லாதவருக்கு இயன்றவரை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக இந்த மாமன்றத்திலே விளக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இறுதியாக நான் தலைமை ஆசிரியர் என்ற முறையிலே ஒன்றை மட்டும் இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பெண் கல்வியை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். பக்கத்திலே அம்மாபட்டினத்திலே பெண் கல்வி 10th ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அனைத்து மாணவிகளும் மிகச் சிறந்த மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறார்கள். உங்கள் நினைவிற்கு வந்ததா என்று தெரியவில்லை. நீங்கள் பெண் கல்விக்காக, இஸ்லாமிய பெண் கல்விக்காக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க நோன்பை பற்றியும் நோன்பு காலத்திலே ஒரு குறிப்பிட்ட நாளிலே அதிகமாக பிச்சைக்காரர்களை உருவாக்குற விதமாக தர்மம் செய்வது பற்றியும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த பெண் கல்வி கேள்வியில கோரிக்கையா வச்சிருக்கிறாங்க, பெண் கல்விக்கு ஊக்குவிக்கணும்னு சொல்லி. அப்ப நோன்பை பொறுத்த வரைக்கும் முதல்ல அந்த ரம்ஜான் மாசம் இருக்கு இல்லையா, அதுல வந்து 27வது நாள் அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, வசதி உள்ளவங்க பணம் படைத்தவர்கள்லாம் நிறைய பிச்சைக்காரர்களை கியூல நிக்க வச்சு 5 10 என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அன்னைக்கு வந்து பெரிய கூட்ட நெரிசல்கள்ல சாவுலாம் ஏற்படும். சில ஊர்களில் அதிகமாக கொடுக்கிற ஊர்களில் சில பேர் நெரிசல்ல இறந்து கூட போயிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செய்யறாங்களே, இது வந்து வலது கைக்கு கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாம கொடுக்கணும்னு தானே இருக்குது உங்க மார்க்கத்துல. இப்படி எல்லாம் செய்வது உண்டா, பிச்சைக்காரர்களை வளர்க்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப எங்க மார்க்கத்துல வந்து ஜக்காத்துன்னு ஒரு கடமை இருக்குது. ஜக்காத்துன்னா பிச்சைன்னு அர்த்தம் கிடையாது. எங்க மக்களுக்கு அது விளங்கல. அந்த சகோதரர் அழகா விளங்கி வச்சிருக்கிறார். எங்க மக்களுக்கு விளங்காதனால என்ன பண்ணிட்டாங்க, ஜக்காத்துங்கிறத ஏதோ பிச்சை போடுற மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜக்காத்துனா என்னன்னு சொன்னா வசதி படைத்தவர்கள் ஜக்காத்து வந்து தனித்தனியா கொடுக்கறதுக்கு பேர் ஜக்காத்தே கிடையாது. முதல் முறைக்கு Islam த்துல கூட்டாகத்தான் கொடுக்கணும். தனித்தனியா நானும் கொடுத்து நீங்களும் கொடுத்தா என்கிட்ட வாங்கின அந்த பிச்சைக்காரன் தான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிருவான், பல என்ட்ரி போட்டுருவான். அங்கேயும் அவன் தான் வாங்குவான், அங்கேயும் அவன் தான் வாங்குவான். அந்த 10 பேர் தான் அத்தனை வீட்ல இருந்து வாங்கிட்டு இருப்பான். அப்ப இதுல எந்த ஒரு நன்மையும் கிடையாது. யாசி